அனைவருக்கும் வணக்கம். பார்த்திபன் கனவு பகுதி எட்டு. விக்ரமன் இந்த குதிரையில வந்துட்டே இருக்காரு. இப்போ ஜோர்னு மழை பெய்யுது. அந்த நேரத்தில் கூட எங்கேயும் ஒதுங்காம அவர் பாட்டு வந்துட்டே இருக்காரு. இப்போ பாதைக்கு நடுவில் ஒரு ஆறு தெரியுது. இந்த ஆற்றுக்குள்ளே குதிரையை இறக்குறாரு. இந்த ஆற்றுல வெள்ளம் ஓடிட்டு இருந்தனால விக்ரமன் குதிரையிலேருந்து கீழே விழுந்துடுறாரு. இப்போ வெள்ளம் அவரை இழுத்துட்டு போகுது. இப்போ யாரோ அவரை காப்பாற்றிட்டு கொண்டு வந்து கரையில் போடுறாங்க. யாரு அப்படின்னு பார்த்தா பொன்னன். உடனே பொன்னனை பார்த்து, பொன்னா நீதானா? மகாராணி எப்படி இருக்காங்க? இளவரசே, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் செண்பக தீவுக்கு போன அன்னைக்கு மகாராணிகிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னேன். அன்னிலேருந்து ஒழுங்கா சாப்பிடல, ஒழுங்கா தூங்கலை, எப்போதுமே உங்களே நினச்சி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. பரஞ்சோதி அடிகள் வந்த பிறகு அடிகள் கூட அவங்களும் யாத்திரை கிளம்பி போயிட்டாங்க. இந்த அமாவாசை அன்னைக்கு அவங்கள நான் பார்த்தேன். நாங்கள் எல்லாருமே கடலில் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். அப்போ மகாராணி, விக்ரமா நானும் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலில் அலைக்குள்ள குதிச்சிட்டாங்க. உடனே நானும் பரஞ்சோதி அடிகளும் எவ்வளவோ தேடி பார்த்தோம். ஆனால் அவங்கள கண்டுபிடிக்க முடியல. அப்போ வள்ளி சொன்னான், பொண்ணா ரொம்ப தூரத்தில் ஒரு கையிலா மனுஷன் போகிறான், அவன் மகாராணியை தூக்கிட்டு போகிற மாதிரியே தெரியுது அப்படின்னு சொன்னான். உடனே பரஞ்சோதி அடிகள், இது அந்த கபால பைரவனா இருக்கலாம், கபால பைரவர்கள் ராஜகுலத்தை சேர்ந்தவங்களை காளி தேவிக்கு பலி கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னார். மகாராணியை காப்பாத்துறதுக்காக தான் நான் கிளம்பி வந்தேன். இப்படி இவங்க பேசிட்டு இருக்கும்போது வெளியில கொஞ்சம் தூரத்துல ரெண்டு பேர் பேசுகிற சத்தம் கேட்குது. உடனே இவங்க அப்படியே ஒரு இடத்துல ஒளிஞ்சிருந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு கேட்குறாங்க.
அப்போ அங்கே பூபதியும் கபால பைரவனும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. பூபதி சொல்கிறார், பிரபுவே இப்போ நான் என்ன பண்ணணும்? பூபதி, காளி தேவி என்கிட்ட சொன்னான், அந்த விக்ரமன் இங்கே வந்துட்டான், அவனை கொண்டு வந்து காளி தேவிக்கு பலி கொடு, அதுக்கப்புறம் சோழ தேசத்தை நீ ஆளலாம். பிரபுவே, நான் பல்லவ தேசத்துக்கு அரசன் ஆகணும்னா இந்த எல்லா வேலையும் முடிச்ச பிறகு நீங்க வந்து உன் தலைய வெட்டி காளி தேவிக்கு கொடு, அப்பனா பல்லவ தேசத்துக்கு அரசராகலாம். ஆனா அடுத்த ஜென்மத்துல. ஐயோ பிரபு, எனக்கு இதை விட்டு வேற வழியே இல்லையா? ஒரு வழி இருக்கு. இங்க ஒரு போலீஸ் நொடியார் சுத்திட்டு இருக்காரு இல்லையா, அவரை பிடிச்சிட்டு வந்து இங்க காளிக்கு பலி கொடு, இந்த ஜென்மத்திலே பல்லவ நாட்டுக்கு நீ அரசராகலாம். பிரபுவே, அந்த போலீஸ் நொடியார் யாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? உடனே கபால பைரவன் பூபதியோட காதுக்குள்ள வந்து சொல்றார். உடனே பூபதி அப்படியா அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறார். இப்படி இவங்க ரெண்டு பேரும் கிளம்பி போனதுக்கப்புறம் பொன்னன் விக்ரமனை பார்த்து, இளவரசே, நான் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். ராணி யாத்திரைக்கு போகும் முன்னாடி என்கிட்ட ஒரு பெட்டி கொடுக்க சொன்னாங்க. அந்த பெட்டியில் கரிகால் சோழருடைய வாள் இருக்குது, அதை நான் வசந்த மாளிகையில் புதைச்சி வச்சுருக்கேன், வாங்க போய் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறார். உடனே ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இப்போ நம்ம இங்கேருந்து அப்படியே நேராக குந்ததேவி இருக்க இடத்துக்கு வரோம். குந்தவி தேவி பல்லக்கில் வராங்க. இந்த பல்லக்கு பக்கத்திலே குதிரையில் மகேந்திரன் வாரார். மகேந்திரனும் பேசிட்டே வாராரு. ஆனால் குந்தவி தேவி அதை கேட்குற மாதிரியே தெரில. இப்படி வந்துட்டு இருக்கும்போது இந்த வெள்ளத்தில் சிக்கிச்சு இல்லையா விக்ரமன் வந்த குதிரை, அது வருது. அதை பார்த்ததுக்கப்புறம் குந்தவி தேவி மகேந்திரனை பார்த்து, அண்ணா அந்த குதிரையை பாரேன், அது நம்ம அப்பாவுடைய குதிரை. அப்பா நேற்று என்கிட்ட சொன்னார், அவருடைய குதிரையை அந்த ரத்தின வியாபாரி கொடுத்தேன்னு. அந்த ரத்தின வியாபாரிக்கு என்னென்ன ஆச்சு? அம்மா, இது அந்த குதிரையாக இருக்காதும்மா, வேற ஏதாவது குதிரையாக இருக்கும். இல்லைண்ணா, எனக்கு நல்லா தெரியும், இது அப்பாவோட குதிரை தான். அப்பாவுக்கு ஒரே மாதிரி ரெண்டு குதிரை உண்டு, அதில் ஒன்று கண்டிப்பாக இதான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மகேந்திரனும் சமாதானப்படுத்திட்டு கொண்டு வந்து பல்லக்கில் உட்கார வைக்கிறார். அப்புறம் பல்லக்கும் அப்படியே கொஞ்சம் தூரம் போகுது. கொஞ்சம் தூரம் போன பிறகு அங்கே ஒரு மண்டபம் தெரியுது. மண்டபத்துக்குள்ளே யாரோ அம்மா அப்படின்னு கத்துற மாதிரி சத்தம் கேட்குது. அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ளே வந்து யாரு அப்படின்னு பார்க்குறாங்க. பார்த்தா அது விக்ரமன். ஆனால் வேற யாரும் அங்கே இல்லை. விக்ரமன் ஏன் அப்படி கத்துனாரு, பொன்னன் எங்கே போனாரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நாளைக்கு பார்ப்போமா? நன்றி, வணக்கம்.